அட்லாண்டா என்றொரு அழகான ஊர், அங்கே ஒரு ஓக் மரம், அருகில் ஒரு குளமுண்டாம், அதிலே வருமாம் குட்டி வாத்து.
அட, எவ்வளவு அழகான கதை! இது பார்க்கும் போது எனக்கு பீட்ரிக்ஸ் பாட்டர் கதைகள் தான் ஞாபகம் வருது.
ஆமா, எனக்கும் தான். கூடவே நம்ம படிச்ச டாக்டர் சூஸ் கதைகளும் எனக்கு நினைவுக்கு வந்தது.
சரி, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. நம்ம இப்ப பார்த்தது போல கதைகள் எல்லாம் தமிழ்ல இருக்கா? அப்படி இருந்தா அந்த நூல்கள் எல்லாம் எங்க கிடைக்கும்?
ஆமா, சொல்லுங்க. ஏன்னா நாம எல்லாரும் ஆங்கில நூல்களை பற்றி அதிகமா தெரிந்து இருக்கிறோம். அதைத்தான் நிறைய படிப்போம்.
சிறுவர் தமிழ் நூல்கள் இருக்காவா? நிறைய நிறைய இருக்கு, என்கிட்டயே இருக்கு. ஊர்ல இருந்து சித்தி அனுப்புனாங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் தரவா?
அப்படியா, மிகவும் நன்றி. தமிழ் நூல்கள் அமெரிக்கால இணையதளத்தை தவிர எங்க கிடைக்கும்? அதை பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ, அதுக்கு இன்னொரு வழி இருக்குதே. நம்ம அட்லாண்டா மாநகர தமிழ் சங்கத்துல நம்மளை போல சின்ன பசங்களுக்கு சிறுவர் தமிழே அமுதேன்னு ஒரு நூல் பகிர்வு நிகழ்ச்சி இருக்கு.
அதுல நாம கூட கலந்துக்கிட்டு நாம படிச்ச நூல்களை பகிரலாம். பார்வையாளர்களாக நிறைய தெரிஞ்சுக்கலாம். இந்த வார வெள்ளிக்கிழமை கூட ஒரு நிகழ்ச்சி இருக்கு, போய் கலந்துக்கலாம் வாங்க.
அட, இது நல்லா இருக்கே. எனக்கும் ரொம்ப நாளா கேட்ஸோட சிறுவர் தமிழே அமுதேக்கு போகணும்னு ஆசை. அப்போ வாங்க, எல்லாருமா போய் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய நல்ல தமிழ் நூல்களை படிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம்.
கதைகள் கேட்டோம், நூல்கள் படித்தோம், நிறைய தெரிந்து கொண்டோமே. இன்னும் இன்னும் படிப்போமா, மீண்டும் மீண்டும் பகிர்வோமா? அப்புறம் அப்புறம் என்ன, அறிவை நாளும் வளர்த்திடவே தமிழே அமுதே வாருங்கள்.